ஹாய் வீவர்ஸ், இந்த முழு பிரபஞ்சத்திலும் மிக பயங்கரமான மிகவும் சக்திமிக்க நிகழ்வுதான் gamma ray burst அல்லது சுருக்கமாக GRB என கூறப்படும் நிகழ்வு ஆகும். காமா ரே என்பது சாதாரணமாக நாம் காணும் ஒளி போன்ற, எக்ஸ்ரே போன்ற, மைக்ரோவேவ் போன்ற மிகவும் சக்திமிக்க எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் ஆகும். இந்த gamma ray burst எவ்வாறு உருவாகின்றது என்றால், இரண்டு நியூட்ரான் ஸ்டார்கள் இணையும் போது அல்லது ஒரு நியூட்ரான் ஸ்டாரும் பிளாக் ஹோலும் இணையும் போது அல்லது சூப்பர்னோவா எக்ஸ்ப்ளோஷன்களின் பின்னர் பிளாக் ஹோல்கள் உருவாகும் போது ஆகும். ஒரு சூப்பர்னோவா எக்ஸ்ப்ளோஷனை விட இலட்சக்கணக்கான மடங்கு சக்திமிக்கதாகவும் ஒளிமிக்கதாகவும் இந்த gamma ray burst என்ற நிகழ்வு இருக்கின்றது. மற்றும் இந்த gamma ray burst என்பது முதன் முதலாக 1967ஆம் ஆண்டுதான் பதிவு செய்யப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை எமது மில்கி வேயிலிருந்து அப்பாலுள்ள பல்வேறு தூர கெலக்சிகளில் இந்த காமா ரே பர்ஸ்ட்கள் இடம்பெறுவதை விஞ்ஞானிகள் அவதானித்துக் கொண்டு உள்ளனர். ஒரு நாளைக்கு ஒன்று என்ற வகையில் இந்த gamma ray burst நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றது. இந்த காமா ரே பர்ஸ்டினை எவ்வாறு நாம் அறிந்து கொள்வது, அது எதனால் தோன்றுகின்றது என்று பார்ப்போம். முதலில் கூறியவாறு நியூட்ரான் ஸ்டார்கள் என்பவை ஒரு மிகப்பெரிய ஸ்டாரின் அழிவின் பின்னர் தோன்றும் மிகவும் பவர்ஃபுல்லான ஸ்டார்கள் ஆகும். இவ்வாறான இரண்டு நியூட்ரான் ஸ்டார்கள் பக்கத்தில் வந்து அவை இரண்டும் ஒன்றுடன் ஒன்று இணைந்தால் அல்லது மோதினால் அளப்பெரிய சக்தி உருவாகும். இந்த சக்தி ஓரிரு வினாடிகள் மட்டுமே இருக்கும் என்றாலும் இது மிகவும் அளப்பெரிய சக்தியாகும். இது ஒரு காரணமாகும் gamma ray burst தோன்றுவதற்கு, அதாவது நியூட்ரான் ஸ்டார்களின் இணைவு. ஆனால் இவை சில வினாடிகள் மட்டுமே இருக்கும். இன்னுமொரு காரணம் சூப்பர்னோவா எக்ஸ்ப்ளோஷனின் பின்னர் பிளாக் ஹோல்கள் உருவாவது ஆகும். இரண்டு பிளாக் ஹோல்கள் மோதிக்கொள்வது அல்லது புதிதாக பிளாக் ஹோல்கள் பிறப்பது காமா ரே பர்ஸ்டினை உருவாக்கும். இந்த வேளையில் உருவாகும் gamma ray burst ஆனது பல நிமிடங்கள் முதற்கொண்டு சில மணித்தியாலங்கள் வரை கூட நீடிக்கலாம். பொதுவாக gamma ray burst என்பது சில வினாடிகளே நீடிக்கும், ஆனால் சில வேளை சில மணித்தியாலங்கள் வரை கூட நீடிக்கலாம். இதனால் உருவாக்கப்படும் சக்தியானது எமது சூரியன் தனது வாழ்நாள் முழுதும் உருவாக்கும் சக்திக்கு சமனானது. அதாவது gamma ray burst ஒரு நொடியில் வெளிப்படுத்தும் சக்தி எமது சூரியன் அதன் 9 பில்லியன் ஆண்டுகள் அதன் ஆயுளில் வெளிப்படுத்தும் மொத்த சக்திக்கு சமனானது என்றால் பார்த்து கொள்ளலாம் இந்த gamma ray burst என்பது எவ்வளவு பெரிய ஒரு நிகழ்வு என்பதை. மற்றும் இந்த gamma ray burst என்ற நிகழ்வு ஒளியின் வேகத்தில் சுமார் 99.9 என்ற அதிவேகத்தில் நிகழ்கின்றது. மற்றும் இந்த gamma ray burst நிகழ்வும் அந்த கெலக்சியை இது முற்றுமுழுதாக அழித்து விடுவது இல்லை. இந்த gamma ray burst ஆனது ஒரு குறித்த பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கும். அந்த கெலக்சியில் ஒரு குறித்த திசையை நோக்கி நேராக ஒளியின் வேகத்தில் ஏறத்தாழ 99.9 என்ற ஒளியின் வேகத்தில் அந்த சக்தி தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கும். சுமார் 200 லைட் இயர்ஸ் வரை, 200 ஒளியாண்டுகள் வரை இருக்கும். எந்த ஒரு நட்சத்திரம் என்றாலும், எந்த ஒரு வான்பொருள், எந்த ஒரு கிரகம் என்றாலும் இந்த காமா ரே பர்ஸ்டின் அளப்பெரிய சக்தியினால் அழிக்கப்பட்டுவிடும். ஒன்றுமே இல்லாததாக தூசு துகளாக மாறிவிடும் ஒரே நொடியில். ஆனால் இந்த gamma ray burst ஆனது முழு அந்த கேலக்சியையும் அழிக்காது. ஏனென்றால் இதன் பாதை நேரானதாக இருக்கும். எல்லா பகுதியிலும் இது விரிந்து செல்வதாக இருக்காது. மேலும் 200 ஒளியாண்டு வரை இதன் சக்தி இருக்கும் என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். இதுவரை எமது பிரபஞ்சத்தில் எமது மில்கிவேயிலிருந்து மிகவும் தூரத்தில் உள்ள கேலக்சிகளில்தான் இவ்வாறான காமா ரே பர்ஸ்ட்கள் அவதானிக்கப்பட்டுள்ளன. அண்மை காலங்களில் எமது மில்கிவே கேலக்சியில் இவ்வாறான எந்த ஒரு காமா ரே பர்ஸ்டும் அவதானிக்கப்படவில்லை என்பது எமது பூமியின் எமது வாழ்க்கையின் ஒரு அதிர்ஷ்டம் என்றே கூறலாம். ஏனென்றால் எமது பூமி இருக்கும் பாதையில் சுமார் 200 ஒளியாண்டு தொலைவில் உள்ள ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் ஒரு நியூட்ரான் ஸ்டார்களின் இணைவினால் அல்லது பிளாக் ஹோல்களின் பிறப்பினால் இந்த gamma ray burst நிகழ்ந்தால் அதன் பின்னர் எமது பூமி மற்றும் சூரியன் இருப்பதற்கான சுவடே இருக்காது. அவ்வளவு சக்தி இதன் மூலம் வெளிப்படும். எமது பூமியையும் சூரியனை கூட ஒரே நொடியில் அழித்துவிடும். ஆகவே ஃபோர்ச்சுனேட்டாக, அதிர்ஷ்டவசமாக எமது மில்கிவேயில் 200 லைட் இயர்ஸ் தொலைவில் எந்த ஒரு காமா ரே பர்ஸ்டும் அண்மையில் நிகழவில்லை. எதிர்காலத்திலும் நிகழ்வதற்கான சாத்தியங்கள் மிக குறைவு என்றுதான் விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். என்றாலும் சுமார் 2-3 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் எமது மில்கிவேயில் gamma ray burst பல நிகழ்ந்துள்ளதாகவும் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். அதற்கான அடையாளங்களாக பல சூப்பர்னோவா எக்ஸ்ப்ளோஷன்கள் அவதானிக்கப்பட்டுள்ளன எமது மில்கிவேயில். ஆனால் அண்மையில் இவ்வாறான நிகழ்வுகள் எமது மில்கிவேயில் நிகழவில்லை. எமது மில்கிவே கேலக்சியில் இவ்வாறான நிகழ்வுகள் நிகழாத போதிலும் வேறு கேலக்சிகளில் ஒரு நாளைக்கு ஒன்று என்ற வீதத்தில் இந்த காமா ரே பர்ஸ்ட்களை விஞ்ஞானிகள் அவதானித்துக் கொண்டுதான் இருக்கின்றனர். இவ்வாறான gamma ray burst இந்த பிரபஞ்சத்தில் உயிர்கள் அரிதாக காணப்படுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். ஏனென்றால் இந்த நிகழ்வு நிகழ்ந்தால் எங்காவது உயிர்கள் இருந்தால் கூட அது ஒரே நொடியில் அந்த உயிர்களை இந்த gamma ray burst என்ற நிகழ்வு அழித்துவிடும். ஆகவே இந்த gamma ray burst தொடர்பாக ஆய்வு மேற்கொள்வதற்காக 1991 நாசா பெட்சி BATSC Betsy என்று சுருக்கமாக அழைக்கப்படும் ஒரு ஆய்வு நிலையத்தை, ஒரு ஆய்வு தொலைக்காட்டியை அனுப்பி வைத்தது. இன்று வரை இந்த பெட்சி புரோகிராம் ஊடாக இந்த காமா ரே பர்ஸ்ட்கள் பல பதிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒரு நாளைக்கு ஒன்று என்ற சராசரி விகிதத்தில் இந்த நிகழ்வுகள் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள தொலைதூர கேலக்சிகளில் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆகவே இன்றைய வீடியோவின் ஊடாக இந்த முழு பிரபஞ்சத்திலும் மிகவும் சக்தி வாய்ந்த நிகழ்வான காமா ரே பர்ஸ்ட் என்றால் என்ன, அதனால் ஏற்படும் அபாயங்கள் என்ன, அது எவ்வாறு நிகழ்கின்றது என்ற தகவல்களை நாம் தெரிந்து கொண்டோம். தொடர்ந்தும் இது மாதிரியான வீடியோக்களுக்காக எம்முடன் இணைந்திருங்கள்.